பழனி பரிவட்டம் ஜான் பாண்டியனுக்கு எந்த தகுதியின் அடிப்படையில கொடுக்கப்படுது?
ஜான் பாண்டியனுக்கு இல்லாத தகுதி எவனுக்குமே கிடையாது. பழனி பரிவட்டம் தேவேந்திர குல சமுதாயத்திற்காக வாங்கப்பட்ட பரிவட்டம், ஜான் பாண்டியனுக்கு மட்டும் இல்லை. அதில் முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஆயிரக்கணக்கான மக்கள் பழனி பாலதண்டாயுதபாணி சுவாமி வந்து வழிபட வாராங்க. ஆனால் முதல் முதலில் அந்த தங்கத்தேர் உலாவை தொடங்கி வைப்பது தேவேந்திர குல வேளாளர் சமூகம், அதனோட தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் அதை தொடங்கி வைக்கிறது என்பது இதை விட நமக்கு பெருமை வேற என்ன இருக்குது? ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஒரு போட்டி பொறாமையில வந்து நம்ம இருக்கிறோம், சரிங்களா? இதே போலதான் திருச்செந்தூர். திருச்செந்தூர் வந்து ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து மீட்டுட்டாருன்னா அவருக்கு பரிவட்டம் கட்டிடுவாங்களே, அவங்களுக்கு கிடைச்சிருமே அப்படின்ட்டு இன்னும் ஒரு சிலர் வந்து அதை போட்டி போறதா வந்து சொல்லப்படுது. யாரோ நம் சமூகத்தில் ஒருவர், அது உங்களுக்கு யாரை பிடிச்சிருந்தாலும் சரி, யார் தலைமையிட்டால் இது நமக்கான உரிமை, மரபுரிமையை இழந்த மரபுரிமையை நம்ம மீட்க முடியுமோ அவங்கள்ட்ட யார்கிட்ட வேணாலும் நீங்க கொடுங்க. ஆனால் அந்த ஆன்மீக விழாவில் நம்மளோட உரிமையை மீட்டு ஆகணும். சரி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, நம்ம மல்லன் மூதூர் என்று சொல்லக்கூடிய நம்ம மாமதுரையில், அதுவும் திருப்பரங்குன்றத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கும் முருகனுக்கும் உறவின் முறை தொடர்பு இருக்கக்கூடிய அந்த திருப்பரங்குன்றத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி என்னென்ன இது வரைக்கும் ஒரு காணொலியோட பதிவு செய்யலாம் அப்படின்னு நம்ம உறவுகள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஏன்னா மெயினாக நம்ம தான் வந்து இதுக்கு பெரும் ஆதரவாக மக்கள் பெருந்திரளாக கலந்துக்கணும், இதை வந்து நம்ம பெருசாக ஒரு முன்னெடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது இது ஒரு ஆன்மீக நிகழ்வு. ஆன்மீகத்திற்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்குன்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து தைப்பூசம் அன்று நம்ம மதுரை தெப்பக்குளத்தில் தெப்பத்தேர் திருவிழாவானது உற்சவ விழாவானது நடைபெற இருக்கு. அதற்கு முதல் நாள் சிந்தாமணியில் அறுவடை திருவிழா. இந்த இரண்டு நிகழ்வுமே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு ஒரு உருத்தான நிகழ்வு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இதற்கு முன்னாடி பழனி பரிவட்டம் நடந்தது. இந்த மாதிரி நிகழ்வுகள், ஆன்மீகம் சம்பந்தமான நிகழ்வுகள் தொடர்ந்து நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய உறவின் முறையை வந்து வெளிப்படுத்தக்கூடிய அந்த நிகழ்வு தொடர்ந்து அரங்கேறுது. நம்ம ஏன் திருப்பரங்குன்றத்துக்கு வந்து இது சம்பந்தமா என்ன நம்ம காணொலி வந்து பதிவு செய்ய முடியலன்னா, இதற்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன் பல சூழ்நிலைகள் இந்த காரணத்தினால வந்து நம்ம பதிவு செய்ய முடியல. அது போகிறதுக்கு சமூகத்திலையும் ஆயிர சிக்கல்கள், அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கே நம்ம நேரங்கள் இருந்ததை தவிர்த்து இதை பற்றி பேசுறதுக்கான நேரங்கள் இல்லாமல் இருந்தது. அதானே தவிர்த்து வேற ஒன்றுமே கிடையாது. ஆனால் இதை ஆன்மீகவாதிகள் அனைவரும் மிகப்பெரிய அளவில் திரண்டு அங்கே திருப்பரங்குன்றமே மிரளும் அளவிற்கு அந்த போராட்டத்தை முன்னெடுத்தது, அவங்களோட உரிமை குரலை கொடுத்து எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ என்னை பொறுத்தவரை நினைக்கிறேன் நினைக்கிறேன் அப்படின்னா வந்து இந்துவாக இருக்கட்டும் இஸ்லாமியராக இருக்கட்டும் எல்லாருக்குமே வந்து கிறிஸ்துவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து சகோதரத்துவமாக அண்ணன் தம்பியாக மாம மச்சனனாக பழக வேண்டும் என்பதான் நம்மளோட ஒரு வேண்டுகோளாக வந்து வச்சுக்கிறோம். இப்போ திடீர்னு எதனால இந்த சிக்கல் வந்தது? திடீர்னு இங்கே போய் நாங்கள் கிடா வெட்ட போகிறோம், திடீர்னு நாங்கள் வந்து பிரியாணி ஓட போகிறோன்றதான் இங்கே ஒரு சிக்கல் வந்ததாக வந்து சொல்லப்படுது. சரிங்களா? இது சம்மந்தமான காணொலி வந்து நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு நான் பதிவு செய்கிறேன். சரிங்களா? இதை பற்றி முழுமையாக எப்படி பிரச்சனை ஆரம்பிச்சது, ஏன்னா தலையும் புரியாமல் காலும் புரியாமல் நம்ம ஏதாவது ஒன்று பொதுத்தளத்தில் வந்து பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அதனால் இந்த பிரச்சனையோட தொடக்கம் காரணம் என்ன அப்படின்றது இன்னும் வரைக்கும் நான் முழுமையாக வந்து நான் விசாரிக்கலை. விசாரித்ததுக்கு பிறகு நான் அது இது சம்பந்தமான காணொலி வந்து நான் வந்து பதிவு செய்றேன். ஏன்னா இத்தனை ஆண்டுகளாக இல்லாத ஒரு பிரச்சனை இந்த ஆண்டு புதிதாக இவங்க போகக்கூடாது, இவங்களுக்கு தடை, இவங்க போகக்கூடாது, இவங்களுக்கு தடை அப்படின்ற மாதிரியான நிகழ்வுகள் வந்து அரங்கேறிட்டு இருக்குது. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து இஸ்லாமியர்களோட அந்த சமாதிக்குள்ள வந்து இஸ்லாமியர்களோட அந்த ஜமாத்துக்குள்ள வந்து இந்துக்கள் போகக்கூடாது, இந்துக்களோட கோயிலுக்குள்ள வந்து வேற மதத்தவர் வரக்கூடாது, அதே மாதிரி கிறிஸ்துவர் வரக்கூடாது, கிறிஸ்துவத்துக்குள்ள இவங்க வரக்கூடாது அப்படின்ற ஒரு இதெல்லாம் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு இடங்களையும் பார்க்கும்போது அது மிகப்பெரிய ஒரு வருத்தமா இருக்கு. ஏன்னா இறைவன் என்பது ஒருவன் தான். அவர்கள் அவரவர்கள் இறை வழிபாடுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அவங்க அடிப்படையில் இது பண்றாங்க. இங்கே மனிதர்கள் எல்லாரும் சமம் தான். சரிங்களா? அதனால வந்து இங்கே நம்மளுக்குள்ள எப்படி இன்னைக்கு சாதி எப்படி ஏற்றத்தாழ்வு இருக்கோ அந்த மாதிரி மதத்திலையும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லா மதத்தவரும் அண்ணன் தம்பியாக சகோதரனாக மாமச்சனனாக பழக வேண்டும் என்பதுதான் நம்மளோட கருத்து. இன்னைக்கு சமூகத்திற்கு எப்படி சொல்றோமோ அதே கருத்தை தான் அங்கே இதுக்கும் சொல்ல வரோம். இந்த சிக்கலை ஒரு சிலர், அதாவது என்னன்னா ஒரு சிலர் தன்னோட அரசியல் லாபத்திற்காண்டி ஒரு சிலர் வந்து இதை தூண்டுவாங்க. அதற்கு அப்பாவி மக்கள் நான் இந்த மதத்தை சார்ந்தவன், நான் இதை சார்ந்தவன் அப்படின்ற அந்த உணர்வுக்குள்ள யாரும் போகாதீங்க அப்படிங்கிற சாதிங்கிற ஒரு உணர்வை ஒரு சிலர் தூண்டி விட்டு அதுல ஆதாயம் தேடுறாங்களோ அதே போல மதம்ங்கிற ஒரு உணர்வை தூண்டி விட்டு அதுல ஒரு சிலர் பேர் வந்து ஆதாயம் தேடுவாங்க. அதற்கு இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், யாரும் அதற்குள்ள வந்து விழுந்துராதீங்க அப்படின்றத என்னோட கருத்தை வந்து நான் பதிவு செய்கிறேன். இப்போ நான் வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு ஆன்மீகவாதி. ஏன்னா என்னோட குடும்பமே வந்து நாங்கள் வந்து ஒரு குலதெய்வம் ஆடக்கூடிய ஒரு குடும்பம். அதனால வந்து நான் அதை சார்ந்திருக்கேன். ஆனால் நான் இதை சார்ந்து மட்டும்தான் இருப்பேனா அப்படின்லாம் கிடையாது. நான்லாம் வேளாங்கண்ணி கோயிலில் வந்து நான் போய் அவ்வளோ தூரம் வந்து வழிபட்டிருக்கிறேன். உண்மையிலே அங்கே போய் வந்தால் ஒரு மனநிறைவு இருக்குன்னு சொன்னாங்க. உண்மையிலே நான் போனேன், ஒரு மனநிறைவு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷங்களுக்கு முன்னாடி நான் போயிருந்தேன். அதுக்கப்புறம் போகணும்னு நினைக்கிறேன், அதுக்கான போகிறதுக்கான நேரங்கள் கிடையாது. அதே போல் என்னோட ஊரில் இது வரைக்கும் எங்கேயுமே வரலாற்றில் இல்லாத ஒரு புதிய ஒரு வரலாறு வந்து எங்கள் ஊரில் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பள்ளியாசல் அப்படின்னு சொல்லுவோம் எல்லா இடத்துலையும். இங்கே பள்ளியாச கருப்புன்னு தான் நாங்கள் இங்கே வந்து சொல்லுவோம். ஏன்னா அந்த எங்கள் ஊரோட வரலாறு வந்து நிறைய பேர் வந்து தெரிஞ்சிங்கன்னா தெரியும். முதல்ல நாங்கள் எங்களோட கிராம வழிபாடுகள், அதாவது ஊர் தெய்வங்களோட வழிபாடுகள் கும்பிட்றதுக்கு முன்னாடி முத பள்ளியாசல்ல போய் வந்து சக்கரை மாற்றிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் அடுத்த நிகழ்வு வந்து தொடங்குவோம். ஆனால் அந்த ஜமாத்துன்னு இன்னைக்கு மாற்றிக்கிட்டாங்க. அதாவது இன்னைக்கு வந்து அந்த ஜமாத்துன்ற அவங்க ஒரு கட்டமைப்பு வச்சு அது வந்தோடனே இன்னைக்கு அது வந்து அந்த பேரில் வந்து மாற்றிட்டாங்க. ஆனால் முன் ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பேர் என்ன சொல்லுவோம் அப்படின்னு வந்து பள்ளியாச கருப்பு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பச்சை தண்ணியில் விளக்கு போட்டால் எரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ன வரைக்கும் அந்த கருவறையில், அதாவது இன்னைக்கு பள்ளியாச கோயிலுக்கு பெருசாக கட்டிட்டாங்க, கட்டுனாலும் அந்த கருவறையில் தீபம் ஏற்றக்கூடிய வழிமுறை இன்னும் வந்து இருக்குது. இன்னும் அந்த நாங்கள் வழிபடுறோம். அதே போல் நாங்கள் திருவிழா எங்கள் ஊரில் வருடத்துக்கு இரண்டு திருவிழா, அதாவது மந்தை முத்தாலம்மன் திருவிழா, ஆடி ஐயனார் பிறவிடுப்பு திருவிழா வந்து நடத்துவோம். இந்த இரண்டு திருவிழாவுக்குமே முதல்ல வந்து நாங்கள் சக்கர மதுரைக்கு பள்ளியாசலில் தான் போவோம். அங்கே விளக்கு போட்டு தான் எங்களை வரவேற்பாங்க. சரிங்களா? அப்பேற்பட்ட நிகழ்வுலாம் இருக்குது. அதனால வந்து இங்கே இந்த மாதிரியெல்லாம் அந்த வேற்றுபாடுகள் கிடையாது, மதங்கள் வேற்றுபாடு இல்லாமல் நாங்கள் அந்த அளவுக்கு இருக்கிறோம். அதே போல் நிறைய பேர் அவர்கள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மதத்தை வந்து பெருசாக காட்டிக்கணும், தன்னோட சாதியை பெருசாக காட்டிக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இவங்க அப்படி நினைப்பாங்க. ஸோ அவர்களுக்கு அப்பாவி மக்கள் பலியாயிராதீங்க அப்படின்றதான் என்னோட கருத்தை நான் வந்து பதிவு செய்கிறேன். அதனால வந்து அவரவர்கள் வழிபாடை அவங்கவுங்க சிறப்பான முறையில் கொண்டாடுங்க. இதை தேவையில்லாமல் மத பிரச்சனையாக மாற்ற வேணாம் அப்படின்றதான் எல்லாத்துக்கிட்டையும் நான் வந்து ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வந்து நான் வச்சுக்கிறேன். ஏன்னா அவரவர்களுக்கும் ஒவ்வொரு வழிபாடு பிடிக்கும், அதனால் அவங்க ஒரு விருப்பம். அதனால் வந்து இதை சிலர் அரசியலாக முன்னெடுப்பாங்க, சிலர் அவங்க ஆதாயம் தேட நினைப்பாங்க. அதில் யாரும் பலியாகிடக்கூடாது என்பதுதான் என்னோட ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வந்து வச்சுக்கிறேன். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பழனி பரிவட்டம். பழனி பரிவட்டம் எதன் அடிப்படையில் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு கொடுக்கப்படுது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இது அங்கே பழனி சுற்றி உள்ள இந்த பாண்டிய மரபில் வந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கான மரியாதை, அதாவது பழனியோட இரண்டாவது பட்டயமாக சொல்லக்கூடிய அந்த பட்டயத்தின் அடிப்படையில தான் இடைக்காலங்களில் எங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வந்து விட்டுட்டாங்க. ஆனால் அது மீண்டும் அதை கையில் எடுத்து இது எப்படா வந்து அந்த உரிமை பெறுறது அப்படிங்கும்போது அந்த பழனி சுற்றி உள்ள தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஊர் குடும்பர்கள், நாட்டாமைகள் எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து சந்திக்கிறாங்க. அந்த பட்டயத்தின் அடிப்படையில் கலைஞர்கிட்ட காமிச்சு அண்ணன் அதை மீண்டும் மீட்கிறாங்க. இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் சார்பாக தமிழினவேந்தர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் இன்ன வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் அங்கே ஒரு ஒரு அந்த பத்திரிகை ஒன்று அடிப்பாங்க. அதில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு மடத்திற்கு வந்து முருகன் அருள் பெறுறதையும், அதே போல் அந்த மண்டபத்தாரர் யார், தேவேந்திர குல வேளாளர் அப்படின்ற அந்த மண்டபத்தார் வந்திருக்கும். கீழே வந்து இன்னொருத்தர் பேர் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஆனால் முதல் முதலில் ஆனால் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டர் சமூகமும் தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் அண்ணன் தம்பிகளாக இருக்கக்கூடிய ஒரு உறவுகள் தான். ஏன்னா ரெண்டு பேரும் விவசாய குடிகள். இன்னைக்கு ஒரு சில பேர் வந்து நாங்கள் நாங்கள் பட்டியலில் வந்து திணிச்சிட்டோம் அப்படின்றக்காண்டி வந்து அவங்களோட மனநிலை வேணால் மாறலாம். ஆனால் நிறைய இடங்கள்ல இவங்களுக்கும் எங்களுக்குமான தொடர்புகள் வந்து நிறையா வந்து ஒத்து போகும். சரி, இன்னைக்கு எப்படி வன்னியர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் எப்படி ஒத்து போகுதோ அந்த மாதிரி இதுவும் இருக்கும். இல்லை சிலரோட காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு தான் நான் சொல்லணும். பழனியில் நடக்கக்கூடிய இந்த பரிவட்டம் எதன் அடிப்படையில் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு கொடுக்கப்படுதுன்னா, இந்த சமூகத்தின் அடிப்படையில் இந்த சமூகத்தின் தலைவராக போற்றப்படக்கூடியவருக்கு அவருக்கு வந்து கொடுக்கப்படுது. இதை நிறைய பேர் நம்ம என்ன நினைக்கிறோம், இவருக்கு தனிப்பட்ட முறையில் தான் கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து முன் இது பண்றாங்க. என்ன பலர்கள் வந்து அந்த கிராமத்தில் உள்ள அனைவரையும் ஒருங்கிணைச்சு பண்ணால் இன்னும் அந்த விழா சிறப்பாக இருக்கும். ஏன்னா அது ஒரு எப்படி சொல்றது, அத்தனை அவ்வளோ பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பழனியில் அங்கே கூடும்போது யார் இவர் அப்படின்ற திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டது. ஏன்னா நம்ம காணொலி நம்ம போட்டிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படியே அனைத்து சமூகமும் அங்கே கோயிலுக்கு வர்றாங்க. அப்போதைக்கு அப்படியே திரும்பி பார்க்குறாங்க, யார் அவங்க இவ்வளோ ஒரு சிறப்பாக கொண்டு போகிறாங்க, இவங்க தான் முதல்ல வந்து இந்த தங்கத்தெரையை தொடங்கி வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஏற்பாடு வந்தது. பலாயிரக்கணக்கான மக்கள் பழனி பாலதண்டாயுதபாணி சுவாமி வந்து வழிபட வாராங்க. ஆனால் முதல் முதலில் அந்த தங்கத்தேர் உலாவை தொடங்கி வைப்பது தேவேந்திர குல வேளாளர் சமூகம், அதனோட தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் அதை தொடங்கி வைக்கிறது என்பது இதை விட நமக்கு பெருமை வேற என்ன இருக்குது? ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஒரு போட்டி பொறாமையில வந்து நம்ம இருக்கிறோம், சரிங்களா? இதே போலதான் திருச்செந்தூர். திருச்செந்தூர் வந்து ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து மீட்டுட்டாருன்னா அவருக்கு பரிவட்டம் கட்டிடுவாங்களே, அவங்களுக்கு கிடைச்சிருமே அப்படின்ட்டு இன்னும் ஒரு சிலர் வந்து அதை போட்டி போறதா வந்து சொல்லப்படுது. யாரோ நம் சமூகத்தில் ஒருவர், அது உங்களுக்கு யாரை பிடிச்சிருந்தா சரி, யார் தலைமையிட்டால் இது நமக்கான உரிமை, மரபுரிமையை இழந்த மரபுரிமையை நம்ம மீட்க முடியுமோ அவங்கள்ட்ட யார்கிட்ட வேணாலும் நீங்க கொடுங்க. ஆனால் அந்த ஆன்மீக விழாவில் நம்மளோட உரிமையை மீட்டு ஆகணும், சரிங்களா? திருச்செந்தூருக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு எவ்வளவு ஒரு சிறப்பு இருக்கு. காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் அப்படித்தான் அண்ணன் மீட்டிருக்காங்க. அப்படி ஒவ்வொரு நிகழ்வுகளா இருக்கு. ஆன்மீக விழாவை நாம் கடைபிடிக்க தவறுகிறோம். ஏன்னா இதே ஒரு ஆன்மீக விழா வேற ஒரு சமூகத்திற்கு சிறப்பான முறையில இருந்துச்சு, ஒரு மரியாதை இருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு அவங்களோட செயல்பாடுகளே வேற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஆனால் இந்த தெய்வங்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கும் இப்பேற்பட்ட உறவின் முறை இருக்கக்கூடிய இந்த சமூகம் ஆன்மீகத்தை கடைபிடிப்பது கிடையாது, சரிங்களா? ஏதோ ஒரு விசேஷத்துல தண்ணியை போட்டோமா ஆட்டம் போட்டோமா இந்த நிலைப்பாட்டில் இருக்கிறது வந்து ஆன்மீக ரீதியா நம் சமூகம் எப்படி நம்ம அணி திரண்டு வரணும், அதுல நம்ம எப்படி ஒற்றுமையா நிக்கணுன்றது தெரியல. போட்டி பொறாம, அவருக்கு தானே பண்றாங்க இவருக்கு தானே பண்றாங்கன்னு நம்ம கடந்து போறோம், சரிங்களா? ஆனா இதெல்லாம் கடந்து ஒரு இடத்துல நிக்கிறோம் அப்படின்னா செப்டம்பர் பதினொன்று, அதுலதான் நம்ம வந்து கட்சி இயக்கங்கள் கடந்து சமூகமா நிற்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வா இருக்கு. அதனால வந்து ஆன்மீகத்தை வந்து நம்ம கடைபிடிக்கிறத வந்து நம்ம நிறைய விஷயங்களை விட்டுறோம். நான் அடுத்த காணொலி வந்து பதிவு செய்கிறேன். பழனி பரிவட்டமாக இருக்கட்டும், திருச்செந்தூராக இருக்கட்டும், கோவை பட்டீஸ்வரராக இருக்கட்டும், நம்ம மதுரை இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் நம்ம மறுவீடு வரக்கூடிய அந்த நிகழ்வு, திருக்கல்யாணம் முடிஞ்சு மறுவீடு வரக்கூடிய நிகழ்வாக இருக்கட்டும், தெப்பத்தேர் திருவிழாவாக இருக்கட்டும், காசியில் பாதி அவினாசி அந்த இதுவாக இருக்கட்டும், நம்ம ஸ்ரீரங்கமாக இருக்கட்டும், இன்னும் அழகர் கோவிலாக இருக்கட்டும், இன்னும் நிறையா கோவில்களில் நம்ம அடிக்கிட்டே போகலாம். ஆன்மீக ரீதியாக சொல்லணும்னா நம்ம அடிக்கிட்டே போகலாம். இதற்கெல்லாம் ஒரு உருத்தான தெய்வங்களுக்கும் தெய்வேந்திரர்களுக்கும் தொடர்புடைய இந்த சமூகம் இப்படி கொஞ்சம் கூடவே நம்ம அடிப்படை புரிதல் இல்லாமல் நம்ம வேற ஒரு திசையில் அற வேற ஒரு அரசியல் கட்சிகளுக்கு அடிமையாக இருக்கிறோம்னு நினைக்கும் போது ரொம்ப மனசுக்கு வந்து வேதனையாக இருக்குது. அதனால வந்து வரக்கூடிய இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம இழந்த உரிமையை மீட்கணும் அப்படின்னா வந்து நம்மளோட ஆன்மீகத்தை வந்து இன்னைக்கு நம்ம பார்ப்பனர் சொல்கிறோம், பார்ப்பனர் தான் கோயிலுக்கு விட மாட்டேன், கருவறைக்கு விட மாட்டேன், இப்போ அனைவரும் அர்ச்சனை ஆகணும்னு சொல்லிட்டான்ல, இப்போ எல்லாருமே அர்ச்சனை ஆகலாம்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதில் என்ன இருக்குது? அதாவது யாரை என்ன வேலை செய்ய வைக்கணும் அப்படின்றதுல வந்து அப்போ இருக்கக்கூடிய முன்னோர்கள் வந்து இருந்திருக்காங்க. ஏ பார்ப்பனை மணி அடிக்கணும், நீ ஆராதனை கட்டணும், நீ இந்த வேலையை மட்டும் நீ செஞ்சுக்க அப்படின்றத முன்னோர்கள் வந்து சொல்லியிருந்திருக்காங்க. சரிங்களா? இவங்க மட்டும் தான் பார்க்கணும், நீங்கள் சொல்ல வரல. அதனால வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இதனால வந்து இனி வரக்கூடிய ஒவ்வொரு ஆன்மீக நிகழ்வுலையும் நம்ம தேவேந்திர வேளாண் சமூக மக்கள் வந்து பெருந்திரளாக கலந்துக்கணும். வருகின்ற பத்தாம் தேதி நம்ம சிந்தாமணியில் அறுவடை திருவிழாவானது நடைபெற இருக்கு. அதில் பெருந்திரளாக கலந்துக்கக்கூடிய மக்கள், ஆன்மீகவாதிகள் அதில் கலந்துக்கங்க. மெயினாக பதினொன்றாம் தேதி தெப்பத்தேர் திருவிழா நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் நேரலையாகவும் வரும். அதில் நம்ம பெருந்திரளாக வந்து கலந்துக்கணும் அப்படின்றத வைத்துக்கொண்டு மருதநலக்குடியிலான மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகள் ஸ்ரீ சாதி பற்றையும் பிரசாதி நட்பையும் சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.